இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சாமுவேலின் இரண்டாம் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. இனி உன் குடும்பத்தினின்று வாள் என்றுமே விலகாது, ஏனெனில் நீ என்னை புறக்கணித்து இத்தியன் உரியாவின் மனைவியை உன் மனைவியாக்கிக் கொண்டாய் என்று நாத்தான் இறை வாக்கினர் வாயிலாக கடவுள் தாவீதை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. தாவீதின் ஒரு தவறான செயல், தாவீதின் ஒரு நெறிகேடான செயல் தாவீதின் பிள்ளைகளுக்கு கடவுளின் ஆசீரை அல்ல, மாறாக கடவுளின் சாபத்தை பெற்று தருவதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய நேர்மையான வாழ்க்கையால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கடவுளின் ஆசீரை பெற்று தர வேண்டுமே ஒழிய, நம்முடைய நெறிகேடான வாழ்க்கையால் நாம் நம் பிள்ளைகளுக்கு கடவுளின் சாபத்தை பெற்று தரக்கூடாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. தாவீதின் இந்த தவறான வாழ்க்கையால் தாவீதின் தலைமகன் அம்னோன் தாவீதின் மற்றொரு மகன் அப்சலோமால் கொல்லப்பட்டதாக சாமுவேலின் இரண்டாம் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தாவீதின் மற்றொரு மகன் அப்சலோம் போரில் கொல்லப்பட்டதாக சாமுவேலின் இரண்டாம் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தாவீதின் மற்றொரு மகன் அதோனியா சாலமோன் அரசரின் கட்டளைப்படி கொல்லப்பட்டதாக அரசர்களின் முதல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை நம் பிள்ளைகளுக்கு கடவுளின் ஆசீரை பெற்று தர வேண்டுமே ஒழிய, நம்முடைய வாழ்க்கை நம் பிள்ளைகளுக்கு கடவுளின் சாபத்தை ஒரு நாளும் பெற்று தரக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களிலே மனம் மாறி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு உகந்த நேர்மையாளர்களாக, நீதிமான்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா.
இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் எவ்வாறு வாழ்ந்தால் அது எங்கள் பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆசீரை பெற்று தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இந்த உலகில் நீதிமான்களாக நேர்மையாளர்களாக வாழும் போது அப்பா பிதாவே, எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.